ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆறாவது நாள் ஸ்டார்ட் ஆகுது. என்றைக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் கிடையாது. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடி எனக்கு பத்தாமல் இருந்தது, இப்போ தான் கரெக்டாக இருக்குது. ஓகே, நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அவள் உடம்பு நல்லா ஃபிட்டாகும். நீங்களும் ஆசைமாக இருந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போட முடியும். சும்மா லேசான ஒர்க் அவுட் தான், ஸ்ட்ரெச் மாதிரி இப்போ பண்ண போகிறோம். அதை பார்த்து நீங்களும் பண்ணுங்கள். ஸ்ட்ரெச் பண்ணுறதுனால நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ண ஒர்க் அவுட்னால அங்கனங்கன்னா பெயின் ஆகும், கை கால்லாம் பெயின் ஆகும். அந்த பெயின் எல்லாம் குறைக்கிறதுக்கு இந்த ஸ்ட்ரெச் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த பயிற்சி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ஓகேவா? அதனால இன்னைக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லைன்னா இருபது நிமிஷம் வாக் பண்ணுங்க. ஓகேவா? ஒர்க் அவுட் பண்ணாமல் இருக்காதுங்க, வாக் பண்ணுங்க. வாக் பண்ணுறது நல்லது. ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது உங்கள் வீட்டுக்குள்ளேயே என்ன அப்படி வாக் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வெளியில் இடம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் வாக் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். பாருங்கள், என்னை பார்த்து நீங்களும் பண்ணுங்க. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? இங்கே ஒரு சிலருக்கு கழுத்து பெயின் ஆகும். ஆனால் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் இப்படின்னு அதே மாதிரி ஆப்போசிட்லேயும் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷோல்டருக்கு பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம காலுக்கு நெக்ஸ்ட்டு இதே மாதிரி பின்னாடி மடக்கி பிடிக்கணும். இந்த கை நீட்டிக்கங்க அப்படி. உங்களால் ஸ்டாண்டர்டாக நிற்க முடியலைன்னா ஏதாவது பிடிச்சிக்கோங்க கையில். நெக்ஸ்ட்டு ஃப்ளோரில் படுத்துட்டு ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். ஓகே, இது நீங்கள் வந்து ஹெல்த் ஃபுட் எடுக்கணுன்றக்காக அதிகமாக செலவு பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. வீட்டில் எப்பயுமே சமைக்கிறது தான். சாப்பாடு அளவாக எடுத்துகிட்டு காய்கறி கீரைகள்லாம் நிறையா எடுத்துக்கிட்டாலே போதும். அதுக்கு போய் காசு செலவு பண்ணி அதை செய்கிறதுக்கு சரி ஃபுட் எடுத்துக்கிறதுக்காக ரொம்ப செலவு பண்ண அவசியம் இல்லை. வீட்டில் எல்லாருக்கும் செய்கிறதா நீங்கள் காய்கறி மட்டும் அதிகமாக எடுத்துக்கோங்க, சாப்பாடு அளவாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ ஃப்ளோரில் பார்க்கலாம். இந்த கால் இதை வச்சு அமுக்கிட்டு இந்த பக்கம் திரும்பணும். ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ். அதே மாதிரி ஆப்போசிட்ல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கால் மட்டும் இப்படி மடக்கிக்கணும். அதே மாதிரி ஆப்போசிட்ல. ரெண்டு காலையும் இப்படி அழுத்தமா பிடிச்சுக்கணும். அழுத்தமா பிடிச்சுக்கணும். ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் அப்படியே இருங்க. அதுக்கப்புறம் பிரிட்ஜ். இது வந்து பேக் பெயின் இருக்கவங்க இது பண்றது வந்து ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரிதான் திரும்பி படுத்துக்கோங்க. ஜஸ்ட் கிட்ட கை வச்சு இந்த மாதிரி அப்படியே பின்னாடி வாங்க. அப்படியே பின்னாடி வந்து கைகள் கைகள் ரெண்டையும் முன்னாடி வச்சு குனிஞ்சுக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது செய்யும் போது கொஞ்சம் தடுமாறும். ஆனாலும் நம்ம வந்து காலை வந்து இப்படி ஓப்பனாக வச்சுக்கணும் லைட்டாக. கால் க்ளோஸில் இருந்தால் அந்த இது பண்ண முடியாது. இந்த மாதிரி கை வந்து உள்ளே வச்சுக்கோங்க. ஒரு கை மேலே தூக்கணும். அதே மாதிரி ஆப்போசிட்ல பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கால் வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சிருக்கிறதுக்கு பக்கத்தில் கை வச்சுக்கோங்க மேலே ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ். அதே மாதிரி ஆப்போசிட்ல பண்ணணும். இது நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணும்போது உங்களுக்கு லைட்டாக சொடு சொடுக்கணும், ஒரு ரிலீஸ் ஆகும். அங்கங்கன்னா பெயின்லாம் அதெல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க. இப்படி ஃப்ளோரில் படுத்துக்கோங்க. படுத்துட்டு ஒரு கால் ஓகே. ஒரு கால் வந்து நீ மடக்கிட்டு ஒரு கால் அப்படி நீட்டிக்கங்க. நீட்டிட்டு மாதிரி ஆப்போசிட்ல பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பெயின் ஆகுறதெல்லாம் கொஞ்சம் ரிலீஸ் ஆகும். ஆ இந்த ஸ்ட்ரெச்லாம் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து பெயின் ஆகாம இருக்கும். இப்போ டெய்லியுமே நீங்க பண்ற ஒர்க் அவுட்டுக்கு அடுத்து இந்த ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இது வார்ம் அப் பண்ணிட்டு ஒர்க் அவுட் பண்ணணும். ஒர்க் அவுட் முடிச்சா ஸ்ட்ரெச் பண்ணி ஆகணும். ஸ்ட்ரெச் பண்ணலன்னா உங்களுக்கு உடம்பு வந்து பெயின் ஆகும். ஓகே, பாய், நாளைக்கு பார்க்கலாம்.